ஸ்டாலினும் பழனிசாமியும் மறைமுகமாக கூட்டணி வைத்துள்ளனர் என்று தேனியில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் டிடிவி தினகரன் பேச்சு. ஆறு ஆண்டுகள் கழித்து என்னுடைய பழைய நண்பர் ஓபிஎஸ் இங்கு கலந்து கொண்டது எனக்கு மகிழ்ச்சி அளிக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது தேனி பாராளுமன்ற தேர்தலில் எனக்கு வெற்றிக்காக பாடுபட்டவர் ஓபிஎஸ். கருத்து வேறுபாடு காரணமாக பிரிந்திருந்தாலும் ஒருவரோடு ஒருவர் அன்போடு தான் இருந்தோம். அம்மா வழிநடத்திய இந்த இயக்கத்தை கபலிகரம் செய்தவரிடம் மீட்கவே நாங்கள் ஒன்றிணைந்துள்ளோம். அம்மா என்கிற அன்பு சக்தி எங்களை மீண்டும் ஒன்றிணைத்திருக்கிறது. அம்மா வழிநடத்திய இயக்கத்தை நாங்கள் மீட்காமல் விடமாட்டோம். அடுத்தவர்களுக்கு பதவி கொடுத்து அழகு பார்த்தவன் நான் என்று உங்களுக்கு தெரியும். பதவிக்காக யார் காலிலும் விடமாட்டேன் என்பதும் உங்களுக்கு தெரியும். அரசியலை தாண்டி நாங்கள் இருவரும் நண்பர்கள். அம்மாவின் ஆட்சியை மீண்டும் நாங்கள் கொண்டு வருவோம். தேனியில் இதே பங்களாமேடு பகுதியில் தான் அம்மா என்னை முதன் முதலாக வேட்பாளராக அறிவித்தார். அரசியலில் நான் பிறந்த மண் தேனிதான். அதனால் தான் தேனி என்றாலே தேனி சாப்பிடுவது போன்று இருக்கும். தேனி சட்டமன்ற தேர்தலில் ஏதாவது ஒரு தொகுதியில் என்னை நிற்க வேண்டும் என்று சிலர் என்னிடம் கூறினார்கள். எனக்கு எப்போது தேனி தேர்தலில் நிற்க வேண்டும் என்று எனக்கு தெரியும். எம்ஜிஆர் கையில் இருந்த வெற்றி சின்னம் பி எஸ் வீரப்பா நம்பியார் கையில் இருப்பது போல் எடப்பாடி பழனிசாமி கையில் இருந்தால்தான் அமமுக ஆரம்பித்தோம். எந்த நேரத்தில் ஸ்டாலின் என்று பெயர் வைத்தார்களோ என்று தெரியவில்லை. சர்வாதிகாரி ஸ்டாலினையே மிஞ்சிவிட்டார். தேனியில் திமுக கூட்டணிக்கு மாபெரும் மரண அடி கொடுக்க வேண்டும். நாங்கள் இருவரும் வெற்றி திருமகளை தமிழ்நாடு மக்களுக்கு பெற்றுத் தருவோம். பழனிசாமியும் ஸ்டாலினும் மறைமுகமாக கூட்டணி வைத்துள்ளார்கள் என்று மக்கள் பேசி வருகிறார்கள். ஓபிஎஸ் இருக்கையை மாற்றியதற்கு காரணம் பழனிசாமியும் ஸ்டாலினும் கூட்டணி வைத்ததுதான். மங்காத்தா படம் போல் ஸ்டாலினும் பழனிசாமியும் உள்ளே வெளியே என்று ஆட்டம் ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். அதனை நாங்கள் முறியடிக்காமல் விடமாட்டோம்.